அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை அஷ்டமி, 8 மிளகு போதும் உங்களுடைய பணப்பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விடும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன பரிகாரம் இந்த மிளகை வைத்து நாம் செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை அஷ்டமி வருகிறது. நம்முடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். யார் ஒருவர் தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, அஷ்டமி திதிகளில் பைரவரை விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான கஷ்டங்களையும் அவர் தீர்த்து விடுவார். அது பணப்பிரச்சனையாக இருக்கலாம், எதிரி தொல்லைகள் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது உங்க குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளையும் அவர் தீர்த்து வைப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் புதன்கிழமையோடு நம்மளுக்கு வருது. இந்த தேய்பிறை அஷ்டமி திதி எந்த நேரத்தில் நம்மளுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று மாலை 6:50 நிமிடங்கள்ல இருந்து இன்று மாலை 5:55 வரைக்கும் இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது. இந்த அஷ்டமி திதியில நாம பைரவரை வந்து வழிபாடு செய்யணும். இப்போ இன்றைய தினத்துல வந்து நம்ம பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு நிறைய பேருக்கு நிறைய விதத்துல இந்த பணத்தினால பிரச்சனைகள் இருக்கு. கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது நாம வந்துட்டு ஒருத்தருக்கு கொடுத்துருப்போம் பணம், அது வந்து நம்மளுக்கு திரும்ப கிடைக்காமல் இருக்கலாம். கொடுத்த பணத்தை திரும்ப கிடைப்பதற்கும் வாங்கின பணத்தை திருப்பி கொடுப்பதற்கும் பணம் சம்பந்தப்பட்ட வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல மகாலய பட்சத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி கூடுதல் சிறப்பாக இருக்கும். நம்மளுக்கு இந்த நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்திற்குமே கை மேல பலன் தரக்கூடியது. புதன்கிழமையும் ரொம்ப விசேஷம். புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை எந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமோ நாம புதன்கிழமையும் மிகப்பெரிய ஒரு விசேஷம்தான். புதன்கிழமை வந்து இந்த புரட்டாசி மாதத்துல வந்து புதன் பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்து இருக்கும். அப்படி புதன் பகவானுக்குரிய அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் தான். அப்ப அதனாலதான் இந்த மாதத்துல நாம வந்து பெருமாளை அசைவம் சாப்பிடாமல் சைவம் சாப்பிட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள் இந்த புதன்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாள்ல இப்ப சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையா நாம செய்யக்கூடியது தாங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்க மாலை நேரங்கள்ல தாராளமாக செய்து கொள்ளலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க.
இந்த கண்ணாடி பவுலை நாம ஏன் எடுக்க சொல்றோம், வேற ஏதாவது பாத்திரங்கள் எடுத்துக்கலாமே அப்படின்னா, இந்த கண்ணாடிக்கு தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளாய் கெட்ட அதிர்வலைகளை வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்குது. அதனாலதான் இந்த கண்ணாடி பவுலை வந்து நம்ம எடுத்துக்க சொல்றோம். பவுல் இல்லம்மா கிளாஸ் தான் இருக்கு அப்படின்னா கூட பரவாயில்ல, அது நிறைய கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு 8 மிளகு அப்படின்னு நீங்க எண்ணியே எடுத்துக்கொள்ளலாம். இந்த 8 மிளகை வந்து அந்த கல்லுப்புல வச்சிருங்க. வச்சிட்டு உங்க வீட்டு கன்னி மூலையில வச்சிருங்க. நாம கன்னி மூலையில பெரும்பாலும் பீரோ தான் வச்சிருப்போம். பீரோவுக்கு அடியில கூட நீங்க இந்த பொருளை வைக்கலாம். ஒரு கண்ணாடி பவுலு, அது நிறைய கல்லுப்பு, அதற்கு மேல 8 மிளகு, 1 ரூபாய் நாணயம், இது எல்லாமே வச்சு நீங்க வந்துட்டு உங்க வீட்டில் உள்ள கன்னி மூலையில வச்சிடணும். இத வந்து இப்படி வைப்பதினால நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வலைகள், தீய சக்திகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தோஷங்கள் அனைத்தையும் இது வந்து கிரகித்து கொள்ளும்.
என்ன
இதை வந்து நாம இந்த கல்லுப்பை வந்து வெளியாட்கள் யாரு கண்ணிலையும் படாம நம்ம வைக்கணும். அதனாலதான் நான் பீரோவுக்கு அடியில கூட நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பார்த்தா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப அக்கம் பக்கத்துல இருந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அதை வந்து இவங்க என்னப்பா மூலையில இந்த உப்பை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்னன்னு நம்ம கிட்ட கேட்பாங்க. அது மாதிரி யாரு கண்ணிலையும் படாமல் நீங்க இதை வைத்து கொள்ளுங்கள். வச்சுட்டு இது வந்து இன்றைய நாள் முழுவதுமே அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு எடுத்து இதை வந்து ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை உங்க வீட்டிலேயே ஒரு பாத்திரத்துல தண்ணி பிடிச்சி அதை அந்த உப்பை போட்டு கரைச்சிட்டு கால்படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க. இப்படி செய்யும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட தடைகள், தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி நம்ம வாழ்க்கையில ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான வழியையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்பை நாம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பொதுவாக பைரவரை நாம வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எதிரிகள் தொல்லைகள் நீங்கிவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளாக இருந்தாலும் சரி, இல்ல கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய எதிரிகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்துட்டு அந்த எதிரி தொல்லைகள் வந்து விலகிவிடும். அதே மாதிரி இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று முக்கியமாக நாம ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படிங்கிறத பத்தி நான் தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அதையும் பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்து அந்த தீபத்தையும் ஏற்றி நீங்க இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது. பைரவர் வழிபாடு செய்ததற்கு அப்புறமாக நீங்க இந்த பரிகாரத்தை செய்தால் போதுமானது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் இந்த ஒரே பரிகாரத்துல தீர்த்து விட முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தாங்க.
இந்த பரிகாரம். இதை எல்லாருமே செய்யுங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமானது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறோம், நாங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டா இது பூஜை அறையில நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் கிடையாது. நீங்க வந்துட்டு நம்ம ஹாலில் இல்லைன்னா பெட்ரூம் தான் இருக்கும், அங்க வந்து நீங்க இதை தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் தரக்கூடியதுங்க. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட தடைகள், பிரச்சனைகள், தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு வந்து செவ்வாழைப்பழம் வாங்கி நீங்க நெய்வேத்தியமாக வையுங்க. கருப்பு உளுந்து, அதாவது தோல் நீக்கப்படாத அந்த கருப்பு உளுந்த ஊற வச்சு ஜீரகம் மிளகு மட்டும் போட்டு நீங்க வடை செஞ்சு அதை வந்து நீங்க பைரவருக்கு வடமாலை சாத்தி நீங்க வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதல் பலனை அளிக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாலய பட்சத்துல நம்மளுக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வருகிறது. சிவபெருமானை இந்த நாள்ல வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகச் சிறப்பான பலனை நம்மளுக்கு தரும். ஏன் அப்படின்னா சிவபெருமானினுடைய அவதாரங்கள்ல ஒன்றுதான் நம்மளுக்கு கால பைரவர். ஆக கால பைரவர் நம்முடைய குடும்பங்களுக்கு காவலாக நின்று நம்ம வீடுகளுக்கும் நம்ம குடும்பங்களுக்கும் வரக்கூடிய ஆபத்துகளை தடுத்து நிறுத்துபவர் தான் பைரவர். ஒவ்வொரு அஷ்டமி திதிகள்லையும் நீங்க பைரவரை கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும். நம்முடைய வீடுகளில் காவல் தெய்வமாக இருந்து நம்மளுக்கு வழிகாட்டுபவர் பைரவர். அதனால ஒவ்வொரு அஷ்டமி திதியிலையும் கண்டிப்பா ரொம்ப எளிமையான முறையில கூட நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.